சோசியல் மீடியாவில் கொஞ்ச நாளாகவே இவங்கள தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க என்னதான் செஞ்சுட்டாங்க? சென்னையை சேர்ந்தவங்க தான் தூய்மை பணியாளரான pathma. இவங்க ஜனவரி பதினொன்றாம் தேதி வந்து வண்டிக்கார சாலையில் குப்பையெல்லாம் வந்து அவங்க கூட்டி பெருக்கிறது தான் எப்பயுமே வழக்கமாக வச்சுருக்காங்க. அப்படி தான் அன்னைக்கும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. வேலையை பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு பை அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த பையில் என்ன இருக்குன்னு இவங்களுக்கு தெரியாமல் தான் அந்த பையை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. அந்த பையில் சாப்பாடு தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி அந்த பையை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதில் சாப்பாடு இல்லாமல் எல்லாமே நகையாக இருந்திருக்கு. இவங்களுக்கு பார்த்த உடனே பயங்கரமான ஒரு ஷாக் ஆயிருக்காங்க. அந்த நகையோட மதிப்பு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே இருக்கும். இதை பார்த்த pathma கொஞ்சம் கூட யோசிக்காம அங்கே இருக்கிற வேலை செய்கிற மேனேஜர் இருப்பாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அவங்க உடனே வந்து அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டி பஜாரில் காவல் நிலையத்துக்கும் கூட்டு போயிருக்காங்க. இதை பார்த்த காவலர்களாக இருக்கட்டும், மற்ற அதிகாரிகளாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களே ரொம்ப கஷ்டப்படுறவங்க, குப்பை அள்ளுறவங்க அப்படின்னு இருந்துமே அவங்க அந்த காசுக்கு ஆசைப்படாமல் அதை கொண்டு வந்து அந்த சொந்தக்காரங்கள்ட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு நினச்ச மனசு ரொம்பவே பெருசு அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லாருமே ரொம்பவே அவங்கள பாராட்ட ஆரம்பித்தாங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம super star ரஜினிகாந்த் இவங்களை பாராட்டுறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. இதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பத்மாவுக்குமே இது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்கு.
இதை பற்றி pathma என்ன சொன்னாங்க அப்படின்னா, சும்மா பாராட்டுவாருன்னு நினச்சேன், தூரமாக நின்று கை கொடுத்துட்டு அப்படியே போயிடுவார் அப்படின்னு நினச்சி தான் நானும் போனேன். ஆனால் போன உடனே என்னை அரவணைச்சு தோளில் தட்டி கொடுத்தாரு, பாராட்டினாரு, என் புருஷனையும் கூப்பிட்டு அவரையும் உட்கார வச்சு பேசினாரு. நீங்கள் செஞ்சது ஒரு சேவை, எல்லாரும் உங்களை மாதிரியே நல்ல மனசோட இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த புண்ணியம் எல்லாம் உங்கள் பேர பிள்ளைங்களுக்கு தான் ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு மனப்பூர்வமாக வாழ்த்தினாரு. ரெண்டு பேத்திங்களையும் கட்டி பிடிச்சி கொஞ்சி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. எனக்கு அது ரொம்பவே சந்தோஷத்தை தந்துச்சு. என் வீட்டுக்காரும் அவங்களோட அண்ணனும் அவரோட தீவிர ரசிகர், அவங்க கிட்டேயும் உட்காந்து பேசினாரு.
கடைசியாக நீங்களாம் இந்த சொசைட்டிக்கு முன்னுதாரணமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தங்க செயினையும் பரிசாக கொடுத்தாரு. அவரோட எவ்வளோ படங்களை பார்த்து ரசிச்சிருக்கோம். ஆனால் அவரே கூப்பிட்டு எங்களெல்லாம் பாராட்டும் போது, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது அப்படின்னு pathma சொல்லியிருக்காங்க.
pathma செஞ்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.